வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் ஊட்டத்தூர் திருத்தலம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் சுத்திரத்தினேஸ்வரர், அம்மன் அகிலாண்டேஸ்வரி. இந்த கோவில் திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாடலூருக்கு அருகில் தான் இந்த ஊட்டத்தூர் உள்ளது. இந்த கோவிலில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக தான் இருக்கிறாரு. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் சூரிய ஒளி கர்ப்பகிரகத்தில் உள்ள லிங்கத்தின் மேலே படுகிறது. இதேபோல் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தின் போதும் சூரியனின் கதிர்கள் இந்த சுத்திரத்தினேஸ்வரர் மீது மூன்று நிமிடங்கள் இருந்து சூரிய பகவான் இவரை வழிபடுகிறதாக ஒரு ஐதீகம். இத்தலகம் தேவார வைப்பு தலமாக தான் இருக்கிறது. சிவனை பார்த்து மேற்கு திசை நோக்கி ஒரு நந்தியும் கிழக்கு திசை நோக்கி ஒரு நந்தியும் அமைந்திருப்பது இந்த ஸ்தலத்தோட ஒரு சிறப்பு. இந்த கோவிலோட பெருமை என்னன்னா, இந்த கோவிலில் பெரிய ராஜகோபுரம், கோவிலின் நடுவில் பிரம்ம தீர்த்தம் ஒரு அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு சுரங்கப்பாதையும் உள்ளது. இந்த சுரங்கப்பாதை வழியே ஊரில் உள்ள மற்றொரு கோவிலான பெருமாள் கோவிலுக்கு பிரம்ம தீர்த்தம் எடுத்து சென்றதாக வரலாறு கூறுகிறது. நான்கு புறமும் மதில் சுவர் உள்ளது. இங்கு உள்ள தட்சிணாமூர்த்தி சக்தி மிக்க தெய்வங்களில் ஒன்று. மாசி மாதம் வளர்பிறையில் பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி ஜபம் செய்தால் பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. இந்த சிவன் கோவிலில் ஒரு தடவை பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் கிடைப்பதாக அகத்திய பெருமான் கூறியுள்ளார். ஆசிய கண்டத்திலே அபூர்வ நடராஜர் இந்த கோவிலில் தான் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கலாம். மன்னன் ராஜராஜ சோழன் ஊட்டத்தூரின் மேற்பகுதியில் சோழேஸ்வரம் என்ற திருக்கோவிலை எழுப்பினார். வில்வவனமாக இருந்த இப்பகுதிக்கு ராஜராஜ சோழன் அடிக்கடி வருவது வழக்கம். அவ்வாறு ஒரு முறை வந்தபொழுது அவரது வருகையொட்டி வழி எங்கும் பாதையை செப்பனிடுவதற்காக புல் செதுக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது ஓரிடத்தில் எதிர்பாராதது ரத்தம் பீறிட்டெழுந்தது. உடனே பணியாட்கள் மன்னரிடம் இது பற்றி தெரிவித்தனர். உடனடியாக விரைந்து வந்த ராஜராஜ சோழன் இந்த இடத்தை சோதித்த போது அழகான சிவலிங்கம் காட்சியளித்தது. புல்லை செதுக்கும் போது மண்வெட்டி பட்டதால் சிவலிங்க பெருமானின் மீது தழும்பு ஏற்பட்டது. பெருமானிடம் தன்னை மன்னிக்கும்படி பிரார்த்தித்த ராஜராஜ சோழன் உடனடியாக அப்பெருமானுக்கு அழகான திருக்கோயிலை எழுப்பி பூஜித்தார். அந்த திருக்கோயில்தான் அகிலாண்டேஸ்வரி சமேத சுத்திரத்தினேஸ்வரர் திருக்கோவிலாகும். இன்றும் சிவலிங்கத்தின் தலைப்பகுதியில் மண்வெட்டியால் ஏற்பட்ட வடு தெரிகின்றது. மற்ற சிவஸ்தலங்களில் இல்லாத விசேஷமாக இங்கு நந்திகேஸ்வரர் கிழக்கு முகமாக படுத்துள்ளார். இந்த ஆலயம் பிரம்மன் வழிபட்டது.
ஒரு முறை பிரம்மனுக்கு ஒரு சாபம் உண்டானது. அந்த சாபம் நீங்க பிரம்மதேவன் இந்த திருத்தலத்திற்கு வந்தார். அவர் தீர்த்தம் ஒன்றை உண்டாக்கி சிவபெருமானை வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் பல்வேறு வியாதிகள் நீங்குவதாக நம்பப்படுகிறது. மூலவர் முன்பாக உள்ள மகா மண்டபத்தின் எதிரில் இருக்கும் இந்த பிரம்ம தீர்த்தம் கோடை காலத்திலும் மழை இல்லாத காலத்திலும் வற்றாமல் இருப்பதுதான் இதன் சிறப்பு. இந்த தீர்த்தமே இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய நாள்தோறும் பயன்படுத்தப்படுகிறது. பஞ்சசந்தன நடராஜர் இந்த ஆலயத்தில் சுமார் எட்டு அடி உயரம் கொண்ட நடராஜர் திருமேனி ஒன்று உள்ளது. இவருக்கு தினமும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை அபிஷேகம் நடைபெறும். ஆலிங்க நதனம், பஞ்ச நதனம், சிங்க நதனம், யானை நதனம், யாழி நதனம் என்று ஐவகையான நதனக்கற்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் சிறப்பு வாய்ந்த பஞ்ச சந்தனக்கல் ஆனது இந்த நடராஜர் திருமேனி. சாபம் காரணமாக தான் இந்த இழந்த இந்திரலோக பதவியை கூட இந்த நடராஜரை வழிபட்டு தான் இந்திரன் பெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. சிறுநீரக பாதிப்பை நீக்கும் சக்தி படைத்தவராக இந்த பஞ்ச சந்தன நடராஜர் திகழ்கிறார். சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் ஒரு கிலோ வெட்டிவேரை வெட்டி வாங்கி அதை நாற்பத்தெட்டு துண்டுகளாக்கி மாலையாக கோர்க்க வேண்டும். பின்னர் நடராஜருக்கு அர்ச்சனை செய்து ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் உள்ள நீரை வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும். தினமும் ஒரு துண்டு வெட்டிவேரை பிரம்ம தீர்த்தத்தில் ஊற வைத்து அதன் சாற்றை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இதா அதாவது ஒரு மண்டலம் இது இவ்வாறு செய்வதால் சிறுநீரக நோய் பாதிப்பு குறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோவிலில் என்ன பிரார்த்தனைனா, திருமண தடையுள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்திக்கின்றனர். பஞ்ச சந்தன நடராஜர் சிறுநீரக சம்பந்தமான நோய் நீக்க வல்லவர், இழந்த பதவிகளை மீட்டு தரும் சக்தி படைத்தவர். பூ உலகின் சகல புண்ணிய தீர்த்தங்களும் இங்கு பொங்கி பெருகி ஊறிய காரணத்தால் இந்த ஊர் ஊற்றத்தூர் என்றாகி இப்போது ஊட்டத்தூர் என்றாகிவிட்டதாம். நந்திகேஸ்வரர் சிவாலயங்களில் இருக்கும் நந்தி பெரும்பாலும் மூலவரை பார்த்துத்தான் மேற்கு நோக்கித்தான் காட்சி தருவார். ஆனால் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியார் நந்திகேஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். ஒரு முறை கங்கை, யமுனை, கோதாவரி, பிரம்மபுத்திரா உள்ளிட்ட நதிகளுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அதனால் சிவபெருமான் நந்தியம்பெருமானிடம் அனைத்து நதிகளின் நீரையும் குடித்து பார்க்க வேண்டும், குடிக்க முடியாத நதிதான் பெரிய நதி என்று கூறினார். அதன்படி ஒவ்வொரு நதியின் நீரையும் குடித்த நந்தியம்பெருமான் கங்கை நதியின் நீரை குடிக்க முடியவில்லை. அந்த வகையில் கங்கையே பெரிய நதி என்று அறிவிக்கப்பட்டது. இறந்தவரின் அஸ்தியை இத்திருக்கோவிலில் உள்ள அருகிலுள்ள ஆற்றில் கரைத்த பொழுது அது புஷ்பமாக மாறியது. அதன்படி கங்கையை விடவும் சக்தி வாய்ந்தது நந்தியாறு என்று ஈசன் அருளினார். அதன் காரணமாக நந்தியாறு செல்லும் கிழக்கு திசை நோக்கி நந்தியம்பெருமான் வீற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. நந்தியும் பெயரும் நந்தியாறு நந்திகேஸ்வரர் என்றானது.
இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும்.